யாரெல்லாம் தொழிலாளர் ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த சினிமாவை விட்டு ஒதுக்கப்பட வேண்டும். அது வந்து நீங்க தாராளமாக அத்தனை பேரும் நம்ம சூளுரைத்து எடுத்துக்கொண்ட வேண்டிய முடிவு. ஏன்னா பெப்சிக்கு எதிரான அமைப்பு இல்லை, இது தொழிலாளருக்கு. பெப்சின்றது அது முதலாளி கம்பெனி, அது எங்கிற ஓனரா இருக்காங்க. இந்த தொழிலாளர் அமைப்புக்கு எதிராக இன்னொரு அமைப்பு உருவாகுமானால், இன்னொரு இந்த இந்த ஒற்றுமை பிளவுபடுத்தப்படுமானால் அதை நிச்சயமாக நாம தடுத்தாகணும். அதற்காக நம்முடைய ஒற்றுமை எப்ப நல்லா இருக்கு. இந்த ஒற்றுமைக்கு வந்து இன்ற விழாவே இவ்வளவு பெரிய சான்று. இப்பேற்பட்ட விழாவை இது வரைக்கும் பெப்சியோ தமிழ் திரையுலகமோ கண்டதில்லை மே தின விழாவை என்ற அளவுக்கு இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ற, இந்த மாதிரி வந்து பேசுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ற விழா தான் இந்த விழா. இது மே தின விழா மட்டுமில்லை, இது பதில் சொல்லும் விழா அந்த விழா. அந்த அளவிலே இந்த திரளாகக்கூடிய அனைவருக்கும், இந்த நிர்வாகிகளுக்கும், இப்படி விழா எடுத்தவர்களுக்கும் அத்தனை பேரும் நன்றி. இந்த காக தான் நாங்களும் இந்த விழாவில் நாங்கள் துருவ ஒத்துழைச்சு நாங்கள் வந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். அதே போல இறுதியாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவு கூறு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். இன்றைக்கு தொழிலாளர்கள் அத்தனை பேரும் வயிறார உணவுண்டும், விதவிதமாக உணவுண்டும், தரமாக உணவுண்டும், இன்றைக்கு அத்தனை பேரும் அத்தனை படப்பிடிப்புகளிலும் ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கியமான உணவு தருவதற்கு அடிப்படை காரணமாக இருந்து இதுக்கு விதை விதைத்த நம்முடைய அன்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவு கூர்ந்து.
கட்சி தோழர்களுக்கு என் ஆத்மார்த்த மகிழ்வும் நெகிழ்வும் கலந்த காலை வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டம் இப்படி இருக்குதுன்னா இதுக்கு பின்னாடி வெளியிலேயே இந்த மாதிரி ஒன்றரை மடங்கு கூட்டம் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை இதுவரையில் நான் எந்த விழாவும் மே தினத்தில் காணவில்லை. செல்வமணி எப்படி சொல்லணும்னா, அவர் ஒரு மிக சிறந்த உயர் சிற்பி. அவர் இருப்பதால், அவங்க என்று சொல்வதற்கு பதில் நான் அவர் என்ன சொல்கிறேன், செல்வமணி இருப்பதால் தான் இன்று திரையுலகில் எந்த ஸ்ட்ரைக்கும் வராமல் இருக்கிறது. அப்படிப்பட்ட உயரிய படைப்பாளி இரண்டு வருடத்துக்கு முன் என்கிட்ட ஒரு கதை சொன்னாரு. செல்வமணி உடனே ஆரம்பிச்சுட்டு மிகப்பெரிய பெரிய லெவல்ல இது பேச போறோம். எப்படி உனக்கு ஒரு உயரிய கேப்டன் பிரபாகரன் ஒரு பெரிய ஒரு குழந்தை சார்ந்த எப்படி ஒரு உச்சத்தை தந்ததோ அந்த மாதிரி இந்த படம் கண்டிப்பா வரும். அரசியல் ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தும் அப்படின்லாம் நான் சொன்னேன். சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கு போகாத உங்களை நம்பி உங்களோட வாழ்ந்து உங்களுக்காக வாழ்கிறார். உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு உயரிய மைந்தர் செல்வமணி. இப்பொழுதே நீங்க சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள், என்றும் இந்த பெப்சியில் செல்வமணி தலைவராக, நிரந்தர தலைவராக இருக்கும். இல்லைன்னா காற்றாற்று இந்த மாதிரி கரை புரண்டு வேற திசைக்கு நாமெல்லாம் சென்று விடும், திரையுலகமே அப்படியாயிடும். ஆகவே உழைக்கும் வர்க்கம் ஒன்று கூடும், உயர்வடையும். அனைவரும் ஒன்று கூடக்கூடிய நாள் விரைவில் வரும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. அடுத்ததாக வெள்ளி விழா இயக்குனர், பன்மொழி படங்களை இயக்கி பல வெற்றிகளை கொடுத்தவர், கொடுத்து கொண்டிருப்பவர், இன்னும் இன்றைய தலைமுறை இயக்குநர்களுக்கு போட்டியாக படங்களை இயக்கிக் கொண்டிருப்பவர், நல்ல நடிகர், சிறந்த தயாரிப்பாளர், இயக்குனர் திரு பி வாசு அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அளவுக்கு எனக்கு வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த உயர்வுக்கு என்ன கொண்டு வந்தீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இதுல இப்ப வந்து நம்ம செல்வமணி அவர்களை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. நான் முன்னாடியே சொன்ன செல்வமணி அவர்கிட்ட மிகப்பெரிய தியாகம் பண்ணிட்டு தான் நீங்க வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இயக்குனர் சங்கம் ஆகட்டும், எழுத்தாளர் சங்கம் ஆகட்டும், இந்த பெப்சி ஆகட்டும், அவர் வந்து ஒரு பீக்கில் இருக்கிற நேரத்துல, பிசினஸ் நல்லா இருக்கிற நேரத்துல, ஒரு நல்ல இயக்குனரா இயங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவருடைய வாழ்க்கையை வந்து தொழிலாளர்கள் தியாகம் பண்ணார். அதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன், அவர் பாராட்டிக்கிட்டு தான் இருப்பேன். இன்னைக்கும் முக்கால்வாசி பேர் அவருக்காக தான் வந்திருக்காங்க. என்னுடைய படம் வந்து பன்னீர் புஷ்பங்கள்ல இருந்து இங்க இன்னைக்கு சந்திரமுகி டூ வரைக்கும் எல்லா படமுமே ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள முடிச்சிடுவோம். ஒரு இருபத்தோரு நாள், சின்ன தம்பி முப்பத்தி மூணு நாள், வேலை கிடைச்சி இருபத்தெட்டு நாள், மன்னன் ஐம்பத்தி மூணு நாள், இப்படி கணக்கு போட்டு நம்ம வந்து முடிக்கிறோம் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த டைரக்டர் வந்து கரெக்டா பிளான் பண்றாரு, கரெக்டா எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன இப்படி எடுக்க வைக்கிறதுக்கு காரணம் என் தொழிலாளிகள் தான். அவங்க உழைப்பு இல்லைன்னா இந்த குறிப்பிட்ட நாள்ல நம்மளால முடிக்க முடியாது. ஒரு கேமராமேன் வந்து ஸ்பீடா பண்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க, லைட்மேன் சொல்லுவாங்க. அதுதான் அவங்க எப்படி அதை எப்படி அதை ஸ்பீட் பண்றாங்க சார். எனக்குன்னு ஒரு யூனிட்டே இருந்தது சார், லைட்மேன் யூனிட். வாசு ஆளுங்களா வாங்க அப்படின்னு சொல்லி ரவி பிரசாத் அனுப்புவாங்க. ஒரு ஒரு லைட்மேன் பேரு எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் ஒத்துமையா உழைச்ச நாள் இன்னைக்கு என் கண் முன்னாடி இருக்கு. சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு வாட்டி சொன்னாரு, ரொம்ப அருமையான விஷயம். நீங்க நான் திருப்பி ஞாபகம் வருது எனக்கு. அதாவது ஒரு பெரிய கட் அவுட். அந்த கட் அவுட் என்னன்னா, ஒரு ஹீரோ தான் இருக்கலாம், ஒரு பெரிய ஹீரோ தான் இருக்கலாம். ஒரு மிகப்பெரிய புயல் அடிச்சா அந்த புயல் அந்த கட் அவுட் என்ன ஆகும்னா தலை போகும், கை போகும், கால் போகும். ஆனா அந்த கட் அவுட் என்னதான் போனாலும் பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாரம் அதை தாங்கி நிற்கிற ஒரு எதிர்க்கும். அதுதான் தொழிலாளர்.
ஒவ்வொருத்தரையும் நிறுத்தி அந்த ஆணி, அந்த சாரம், அந்த கட்டை, அந்த கயிறு எல்லாம் தான் தொழிலாளர்கள். எது வேணா விழும், தொழிலாளர்கள் சாயலாம், விட மாட்டாங்க, விழவே மாட்டாங்க. அதுதான் தொழிலாளர்கள். அப்படிப்பட்ட கட்டுக்கோப்பா நம்ம என்னைக்கும் இருந்தா நிச்சயமா நம்ம ஒத்துமையா இருப்போம். சினிமா மட்டும் இல்லை, எந்த ஒரு தொழிலும் தொழிலாளர்கள் இல்லாம இல்லவே இல்லை. எல்லா முதலாளிக்கும் உண்மையிலே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தொழிலாளி தான் கடவுள். ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இங்க வந்திருக்கிற அத்தனை தொழிலாளர்கள் முகத்திலையும் என்னால செல்வமணியை பார்க்க முடியுது. அதனால அவரே இதுல வந்து தொடர்ந்து இருந்து மிகச் சிறப்பா நடத்தணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி சார். அண்ட் இன்னைக்கு இந்த நிகழ்வு வந்து எதற்காக நம்ம வந்து நடத்துறோமோ அதற்கான ஒரு தருணமா தான் இப்ப இந்த மொமெண்ட்டை நம்ம எடுத்துக்க போறோம். கலைப்புலி தானு அவர்கள் தற்போது இயக்குநர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டை வழங்க இருக்கிறார்கள். கலைப்புலி தானு அவர்களை மேடைக்கு முன்பாக வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இயக்குநர்கள் சங்க உறுப்பினர்களை பெப்சி கார்டை பெற்றுக்கொள்வதற்காக மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நிர்வாகிகளை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். செயற்குழு உறுப்பினர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
யூனியன் ஒரு மண்டலம் இருக்குல்ல, அந்த யூனியன்.
சிறப்பு விருந்தினர்களையும் உடன் இணையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
புரியல.
இந்த இயக்குநர்கள் சங்க உறுப்பினர்களுக்கான பெப்சி கார்டு தற்போது வழங்கப்பட இருக்கிறது.
நான் சொல்லுங்க. சொன்னேன், இன்னைக்கு அவன் இன்னைக்கு வர முடியாது, நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு. வரட்டும், நாளைக்கு வந்துடுறேன். ஆ, எடுத்துவாங்க.
ரெண்டு டைலாக் பேசிருக்கேன்.
சரி, மாதிரி ஒன்று போட்டுட்டு இடையில வந்து
ஓகேண்ணா, நன்றி.
ஒயிட்டாதான்.
எல்லாம் பேசணும். என்ன வாழ்த்துக்கள்,
திரு கலைப்புலி தானு அவர்கள் இயக்குநர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன வாழ்த்துக்கள். ஓகேவா?
தற்போது புகைப்படம் எடுக்கும் தருணம். இந்த ஒரு முக்கியமான தருணத்தை புகைப்படம் எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பெப்சி கார்டு வழங்கி சிறப்பித்த திரு தானு சார் அவர்களுக்கு நினைவு பரிசு தற்போது வழங்கப்படுகிறது.